சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் இப்போ என்ன பதிவு பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, மெமரி கார்டுகள். இந்த மெமரிகள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம தை ம தைப்பொங்கல் முன்னிட்டு தைப்பொங்கலிருந்து இப்போ நிறையா இது நம்ம நிறையா நபர்களுக்கு கொடுத்து வந்துக்கிட்டு இருக்கோம். ஆன்மீகம், தெய்வ உபாசனையுடைய புத்தகங்கள், அதுபோல் வாஸ்து, ஜோதிடங்கள், தாந்திரிக முறைகள், அதுபோல் மருத்துவம், மூலிகை அனைத்து புத்தகம் சேர்ந்தது ஆயிரத்தி ஐநூறு புத்தகங்கள் நம்ம முப்பத்தி ரெண்டு ஜிபி மெமரி கார்டில் நம்ம சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் இப்போ நிறையா தையிலேருந்து தைப்பொங்கல்லேருந்து நம்ம இது இப்போ வரை நம்ம கூட்டு கேட்குற நபர்களுக்கு நம்ம அந்த சிஸ்டத்தை வந்து ஏற்றி கொடுத்து அனுப்பி வைக்கிறோம். அதுபோல் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் நம்ம யூடியூப் சேனலில் பார்க்கக்கூடிய நபர்கள், ஏன்னா ஒரு புத்தகம் வாங்கணும் அப்படின்னா விலை கூட வரும். நம்ம ஒரு புத்தகம் பிரிண்ட் அவுட் நம்ம எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னா அதிகமான விலை வரும். இப்போ இந்த முப்பத்தி ரெண்டு ஜிபி மெமரி கார்டு வாங்குறீங்கன்னா ஒரு ரெண்டு புத்தகத்துடைய விலை தான் வரும். இப்போ இதில் ஆயிரத்தி ஐநூறு புத்தகங்கள் அடங்கிடும் உங்களுக்கு. தீப உபாசனைகள், தாந்திரிக முறைகள், ஜோதிடம், அதுபோல் சித்த மருத்துவம், மூலிகைகள் முடிய முறைகள் அனைத்துமே இதில் வந்துடும். சகல விஷயங்கள் நம்ம ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க, தேடலில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ரொம்ப சிறப்பாக இருக்குது. நம்ம இப்போ நிறையா நபர்கள் வந்து புத்தகமாக கொடுக்கறத விட நிறையா நபர்கள் ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம நம்ம சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் இப்போ அதை ரொம்ப நிறையா நபர்களுக்கு நம்ம அதை கொடுத்து வந்துக்கிட்டு இருக்கோம். இது யாருக்கு நம்ம இதில் வந்து வாட்ஸ்அப் நம்பரை வந்து பதிவு செய்வோம். உங்களுக்கு தேவையான நபர்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ரொம்ப அற்புதமான விஷயங்கள், உங்களுக்கு தேவையான விஷயங்கள் என்னென்ன அனைத்து உங்களுக்கு தேடல் உள்ள விஷயங்கள் அனைத்துமே இதில் கிடைச்சிரும். நீங்கள் தாராளமாக வாங்கி பயன்பெறலாம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலு நபர்களுக்கு ரெடி பண்ணிட்டோம், கேட்டிருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு ரெடியாகி அனுப்ப போகிறோம். இன்னும் ரெண்டு நபர்களுக்கு இப்போ நம்ம அந்த சிஸ்டத்தில் ஏற்ற போகிறோம். ஏற்றி அந்த நபர்களுக்கும் அனுப்ப போகிறோம்.
சரி, அதனால் நம்ம நிறைய நபர்கள் இது போல் நிறையா நபர்களுக்கு தேவை இருக்கும், தேடலில் இருப்பாங்க. அப்படிங்கிறக்காண்டி நம்ம சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் இந்த பதிவை பதிவு செய்வோம். நிறைய நபர்களுக்கு நம்ம சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் பார்க்கக்கூடிய நபர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கட்டும் அப்படிங்கிறக்காண்டி இந்த பதிவு பதிவு செய்கிறேன். இதில் வாட்ஸ்அப் நம்பர், நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் பதிவிட்டிருப்பேன். அந்த வாட்ஸ்அப் நம்பர் வந்து நீங்கள் தொடர்பு கொண்டோன்னா உங்களுக்கு அனைத்து பதிலும் கிடைக்கும். ஏன்னா ஃபோன் வந்து நம்ம நிறையா நபர்கிட்ட நிறையா நபர்கள் ஃபோன் பேசுகிறதுனால எனக்கு டைம் அதில் வேஸ்ட் ஆகுது. ஃபோன் பேச டைம் இல்லை, நேரம் இல்லாமல் போயிடுது. ஆனால் நம்மளுக்கு வேலை நிறையா இருக்குது. அப்படி இருக்க வாட்ஸ்அப்பில் நீங்கள் பதிவு செஞ்சீங்கன்னா உடனே உங்களுடைய அட்ரஸ் தேவைன்னா நம்மளுக்கு இதுக்குரிய தட்சணை என்ன அப்படிங்கிறத நம்ம பதிவு உங்களுக்கு பதில் சொல்லிடுவோம், நீங்கள் வாங்கிக்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சதுரகிரி சுந்தர மகாலிங்கத்துக்கு அரோகரா. சிவாய நம.